ரிஷபத்துக்கு வந்த கார்டு இதோடைய மீனிங் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி இந்த கார்டு என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப காதலில் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வெரி கிரவுண்டட், அவ்வளோ சீக்கிரம்லாம் எமோஷ்னல்லாம் ஆக மாட்டாங்க. பட்டு அவங்களுடைய அந்த மேரேஜுக்கு முன்னாடி இல்லை லவ்வுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரோஜாவில் இருக்கிற முள்ளு மாதிரி சில நேரங்களில் நிறைய வந்து அவங்கள வந்து மென்டல் டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு சந்தேகப்படுறது அவங்க அந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில வராத ரிஷபராசி ரிஷப லக்ன பெண்களை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுயநலமான தன்மை வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஓகேங்களா? என் எந்த ஒரு நேரத்துலையுமே வந்து அவங்க ஸ்பௌஸ் மேபி லவ்வராக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், க்ரஷ்ஷாக இருக்கலாம், இவங்களை வந்து விட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. பட் ரிஷபம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய லவ் வந்து ரொம்ப பியூரிட்டியானது, ஒரு மதர்லி லவ். அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் வந்து பக்காவாக வந்து அழகாக கொண்டு போகிறதுல ரிஷபம் வந்து கில்லாடி. புரியுதுங்களா? ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு வந்து அந்த ஒரு ஆறாம் இடத்துக்கான ஆதிபத்தியம் இருக்குது. ஆறாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு ரிஷபத்தை பார்த்தாங்கன்னா நிச்சயமா வந்து ஜலஸ் ஆவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பேசிக்கான ஒரு குவாலிட்டிஸ் வந்து ரிஷபத்துக்கு உண்டு. ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது நிறைய பிரேக்கப் ஆகும். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா ஆல்ரெடி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் உண்டு. இந்த நேரத்துல அவங்க மனசு அன்பை தேடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா யார் ஒருத்தர் அந்த அன்கண்டிஷனல் லவ் தராங்களோ அதை நோக்கி போக ஆரம்பிக்கும். இது ஒரு டிராபேக் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும்.
ரிஷபராசிக்காரங்களே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. என்னன்னா, ஆஹ் அவங்க ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ற பையன் வந்து கடகராசி, ஆனா இவங்க ரிஷபராசி. இவங்க ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா கடகராசிக்காரன் செத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகக்காரன் அப்படி சொல்லியிருக்காங்களாம். மற்ற ராசிகள் கூட இந்த மாதிரி வந்து ரிஷபராசி போனா தோஷங்கள் தாக்கி மரணங்கள் ஏற்படுமா?
சார் ஜென்ரல் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி, பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். டேரட் ரீடிங்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இதுவும் ஒரு வகையான பிரசன்னம் தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரசன்ன முறைகள் பயன்படுத்துகிறோம் நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும். லக்ன பிரசன்னம் இருக்குது, கடிகார பிரசன்னம் இருக்குது, ஜாமக்கோல் பிரசன்னம் இருக்குது, சூரிய பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய ஆருட முறைகளை நம்ம பின்பற்றுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி டேரட்ன்றதும் பார்த்திங்கன்னா ஒரு பிரசன்ன முறை தாங்க. இந்த பிரசன்ன முறை மூலயமா வரக்கூடிய கிளையன்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுத்தா அவங்களுடைய mentally how they are face the situations, அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்ல முடியும். புரியுதுங்களா? நம்மளுடைய பிரசன்ன முறைகளில் பார்க்கும்பொழுது நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரியான சொல்யூஷன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறோம். டாரட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி ஆட்டிடியூடை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய ஒரு கைடன்ஸையும் ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து கரெக்டான வழியில் கொண்டு செல்றதுக்கு இந்த டேரட் ஆரோடம் ரொம்ப ரொம்ப பயனுடையதாக இருக்குதுங்க. நிறைய நான் கிளையண்ட்ஸுக்கு பார்க்கும் பொழுது எந்த கிளையண்ட் நம்மக்கிட்ட கேட்க வராங்களோ அவங்களுடைய ராசியோ லக்னமோ இல்லை அந்த நட்சத்திரம் அவங்க பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி என்னவோ அந்த மாதிரியான பர்டிகுலர் டேரட் கார்டுகளை நான் நிறைய முறை பார்த்துருக்குறேங்க. ஸோ டேரட்ன்றது நம்ம வேத ஜோதிடம் மாதிரி தான், இதுலேயும் ராசிகள் இருக்கிறது. காதல் முதல் திருமணம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ரிஷப ராசிக்கான காதல், காதல் முதல் திருமணம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான நம்ம ஒரு டேரோ ரீடிங் பார்க்கலாம். ஓகேங்களா? ரிஷப ராசிக்கான டேரட் ரீடிங். ஓகே, இவங்களுடைய காதல் முதல் திருமணம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான இவங்களுடைய லைஃப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ரைட், ரிஷபத்துக்கு வந்த கார்டு இதோடைய மீனிங் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக வந்ததுக்குங்க. ரிவர்ஸ் கார்டு ரெண்டு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் வாள், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசியின் கோப்பை, அதுவும் ரிவர்ஸில் வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கோப்பைகள், ஓகேங்களா. ஸோ ஆக்சுவலி இந்த கார்டு என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப காதலில் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வெரி கிரவுண்டட், அவ்வளோ சீக்கிரம்லாம் எமோஷ்னல்லாம் ஆக மாட்டாங்க. பட்டு அவங்களுடைய அந்த மேரேஜுக்கு முன்னாடி இல்லை லவ்வுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா they are expecting மோர். ரொம்பவும் வந்து காதலை வந்து என்ன சொல்லுவாங்க, காதலாகி கசிந்து உருகின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு அது மேலே வந்து ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்டோட தான் அவங்க அந்த காதல் வாழ்க்கையில் என்ட்ரி ஆகுறாங்க, ஓகேங்களா. பட் என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம வந்திருக்கிறதே பாருங்களேன், ரிவர்ஸாக வந்திருக்குது இந்த வால். இது வந்து நேராக வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், பட் ரிவர்ஸாக வந்திருக்குது. ஸோ இவங்களுடைய என்ட்ரி ஆகும் பொழுது நிறைய வந்து ஏமாற்றங்களையும் சந்திக்கிறாங்க. ஏன்னா இவங்க நேச்சராகவே பார்க்கும்பொழுது வெரி அஃபெக்ஷனேட் பர்சன், ரொம்ப நர்ச்சரிங், நல்லா ஒரு சமையல் செய்யக்கூடியவங்க, ஒரு மதர்லே கேரிங் பண்ணுறவங்க. இந்த லைஃப்பை வந்து ரொம்பவும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே தான் இருக்கணும், அதுலேருந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஆட்டிடியூடு கொண்டவங்க. புரியுதுங்களா? அதாவது வந்து இப்போ எப்பவுமே ஜென்ரலாக சொல்லுவாங்க, சுக்கிரனுடைய ராசி அதுன்றதுனால ரொம்பவும் வந்து இந்த சாப்பாட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் தர்றது, ஒரு ட்ராவல்னால் லக்ஸரியாக போயிட்டு வரணும், நல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கிறது, அந்த மாதிரி தன்னை ரொம்ப அழகாக வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க இந்த சமுதாயத்தின் முன்னால். புரியுதுங்களா? பட் வந்து இவங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும் பொழுது இவங்களும் வந்து தனக்கு வரக்கூடியவங்களும் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்ற ஒரு அந்த ஒரு ட்ரீம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும் ரிஷபத்திற்கு. பட் பாருங்க, டேரக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக தான் வந்திருக்குது. பட் இவங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் செட்பேக் ஆகும். இவங்க ஒரு எதிர்பார்த்த மாதிரிலாம் ஸ்பௌஸ் அமைய மாட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த டேரட் எவ்வளோ இந்த பக்காவாக வேலை செய்து பாருங்க. இது வந்து இந்த கப் வந்து ரிவர்ஸாக வந்திருக்குது, அரசியின் கோப்பை. ஓகேங்களா? ஆக்சுவலாக இது விருச்சக ராசியை குறிக்கக்கூடியது. விருச்சகம் தான் கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. அட் the same time இவங்களுடைய ஏழாவது ராசி. அப்போ புரியுதுங்களா? அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய அந்த விருச்சகம், விருச்சகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு செல்ஃபிஷ் நேச்சர். கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, இந்த ரிஷபத்தின் மேலே வந்து அவங்களுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்பவும் வந்து அவங்கள என்ன சொல்றது, ரொம்ப ப்ரொடெக்ஷன் பண்றான்ற பேர் நிறைய வந்து ட்ரபிள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு அந்த செல்ஃபிஷ்னஸ் இருக்கும், கோபதாபங்களை அதிகமாக அவங்க மேலே வெளிப்படுத்துறது. ஏன்னா ரிஷபம் வந்து ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர், புரியுதுங்களா? பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோஜாவில் இருக்கிற முள்ளு மாதிரி சில நேரங்களில் நிறைய வந்து அவங்கள வந்து மென்டல் டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு சந்தேகப்படுறது அவங்க, அந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில வராத ரிஷபராசி ரிஷப லக்ன பெண்களை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுயநலமான தன்மை வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஓகேங்களா? இது வந்து இது வந்து பட் இவங்க எந்த அளவுக்கு அவங்கள வந்து ஓவர் கம் பண்ணிட்டு இவங்க ரொம்ப ஸ்டபோனா பொறுமையா அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்றாங்களோ அப்போ மட்டும்தான் இந்த ரிஷபத்திற்கு அந்த வாழ்க்கைன்றது நிலைக்கும். புரியுதுங்களா? என் எந்த ஒரு நேரத்துலையுமே வந்து அவங்க ஸ்பௌஸ் மேபி லவ்வராக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், க்ரஷ்ஷாக இருக்கலாம், இவங்களை வந்து விட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. பட் ரிஷபம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய லவ் வந்து ரொம்ப பியூரிட்டியானது, ஒரு மதர்லி லவ் அவங்களுடையது. புரியுதுங்களா? அவ்வளோ சீக்கிரமா வந்து அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நிறைய பிரேக்கப் நடக்கும். இந்த ஒரு பிரச்சனைனால தான் வந்து நிறைய பேருக்கு வந்து பிரேக்கப்பும் நடக்குது. பட் இதுல ரொம்ப ஸ்டபோனா இவங்க இருந்துட்டாங்க ரிஷபம் அப்படின்னு சொன்னாங்களாம், இவங்களை வந்து பார்க்கும்பொழுது இந்த விருச்சகம் அப்படின்ற இவங்களுடைய ஸ்பௌஸோ லவ்வரோ இல்லைன்னா வந்து இவங்களுடைய ஹஸ்பண்டோ நிச்சயமா இவங்க ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு அரண், அதாவது வந்து ஒரு ரிஷபத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஆள் வந்து வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு போவாங்க. பட் இதுல வந்து தேவை ரொம்ப ரொம்ப பொறுமையாக அந்த ஒரு உறவை வந்து இவங்க கையாளணும்.
நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும்போது மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்க மேல நல்லா ஒரு நம்பிக்கை வந்த பிறகு இவங்களை வந்து இவங்க இந்த விருச்சகம் மாதிரி கேர் பண்ணக்கூடிய பர்சன், புரியுதுங்களா, வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லாவும் பார்த்துப்பாங்க. இங்க பாருங்க, இன்னொரு நம்மளுக்கு கரெக்டா வந்திருக்கு பாருங்க, ஆஹ் ஐந்து கோப்பைகள். இதுல வந்து பார்க்கும்பொழுது நிறைய கப்பு வந்து சாஞ்சிட்டு இருக்குது. அந்த கோப்பைன்றதே வந்து அந்த எமோஷனலை குறிக்கக்கூடியது தான். நிறைய கோப்பைகள் சாஞ்சிட்டு இருக்குது, ரெண்டு கோப்பை இருக்குது. ஸோ நிறைய லவ் ஆஃபர்ஸ் வருக்குங்க எங்களுக்கு தான். நீங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு வந்து நிறைய வந்து நாங்கள் லவ் பண்றோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இவங்க வந்து அதை செலக்ட் பண்ணுவாங்களா, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது எல்லாமே அவங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் இல்லை அவங்களோட நேரம் எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து அவங்களுடைய காதல் வாழ்க்கைன்றது செலக்ட் ஆகப்படும். புரியுதுங்களா?
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிலே வந்து சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உண்மையாக உயிரை கொடுத்து லவ் பண்ணேன், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், லாஸ்ட்டில் வந்து புட்டுக்குச்சு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அப்படி போகிறதுக்கான காரணம் என்ன?
அதுதாங்க இப்போ வந்து நீங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு அந்த சேர்க்கை வந்து ஒரு வசியத்தன்மையை கொடுத்தா கூட இது என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இந்த ஓவர் அட்ராக்ஷன் வரும்பொழுது தாங்க அங்கே பிரேக்கப் நிறைய நடக்கும். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கும். ரிஷபை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ட்ரீமிங்ல இருக்கக்கூடியவங்க. ஒரு நல்ல அவங்க வந்து இத்தனைக்கும் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளிகள். ஃபேமிலியெல்லாம் வந்து பக்காவாக வந்து அழகாக கொண்டு போறதுல ரிஷபம் வந்து கில்லாடி. புரியுதுங்களா? ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு வந்து அந்த ஒரு ஆறாம் இடத்துக்கான ஆதிபத்தியம் இருக்குது. ஆறாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு ரிஷபத்தை பார்த்தாங்கன்னா நிச்சயமா வந்து ஜலஸ் ஆவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பேசிக்கான ஒரு குவாலிட்டிஸ் வந்து ரிஷபத்துக்கு உண்டு. அதை வந்து மாற்றவே முடியாது. இப்போ இந்த குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பௌஸ்க்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இவங்கள பார்த்து இப்போ நம்ம அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி இவங்க நல்லா இருக்கிறா பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து ரிஷபத்தை பார்த்து ஃபீல் பண்ணலாம். இதனாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த வசியத்தன்மை வந்து ஓவரா ஆயிட்டு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு என்ன சொல் கார்மிக் ரிலேஷன் மாதிரி ஆயிடும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது நிறைய பிரேக்கப் ஆகும். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா ஆல்ரெடி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் உண்டு. இந்த நேரத்துல அவங்க மனசு அன்பை தேடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா யார் ஒருத்தர் அந்த அன்கண்டிஷனல் லவ் தராங்களோ அதை நோக்கி போக ஆரம்பிக்கும். இது ஒரு டிராபேக் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும்.
இவங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான கோவில்களுக்கு போய் எந்த மாதிரியான பிரார்த்தனைகள் வச்சா நல்லாயிருக்கும்?
ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க போக வேண்டிய முதல் கோயில் வந்து பள்ளிக்கொண்ட பெருமாள், புரியுதுங்களா? ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஏழாம் இடம் செவ்வாயுடைய வீடாக வருது அப்படின்றதுனால முருகருடைய வழிபாடு எந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு சரண்டர் ஆகுறாங்களோ, புரியுதுங்களா, அந்த அளவுக்கு அந்த அவங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அந்த பர்டிகுலர் பர்சனுடைய மனநிலையை மாற்றி இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுள்கிட்ட போய் நம்ம சரண்டர் அடையும் போது மட்டும்தான் நம்மளுக்கு நடக்கும்.
இப்போது ஓகே மேம், இப்போ லாஸ்ட் ஒரு டவுட்டு. இப்போது ரிஷபராசிக்காரங்களே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. என்னென்னா, அவங்க ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுற பையன் வந்து கடகராசி, ஆனால் இவங்க ரிஷபராசி. இவங்க ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் கடகராசிக்காரன் செத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகக்காரன் அப்படி சொல்லியிருக்காங்களாம். மற்ற ராசிகள் கூட இந்த மாதிரி வந்து ரிஷபராசி போனால் தோஷங்கள் தாக்கி மரணங்கள் ஏற்படுமா?
சார், ஜென்ரல் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு பலன்க. நீங்கள் புரியுதுங்களா? அந்த ராசியை வச்சு இப்போ இந்த ராசி இந்த ராசி போனால் அவங்க இதுவாயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க, இல்லை அவங்க ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவாங்க, இப்போ மாமனார் இறந்து போயிடுவாங்க, இல்லை மாமியார் இறந்து போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து சுத்தம் ஹம்பக்குங்க. ராசியை பொறுத்து எதுவுமே கிடையாது. அவங்களுடைய சுய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி பலமா இருந்துட்டாருன்னா அவங்களுக்கு வந்து நல்லா வசதியான மாப்பிள்ளையும் வருவார், ஆயிலோடு இருக்கிற மாப்பிள்ளையும் வருவார். புரியுதுங்களா? எந்த ராசியா இருந்தாலுமே இந்த ராசின்றது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து அவங்களுடைய மென்டாலிட்டி, புரியுதுங்களா? இப்போ லக்னம்ன்றது கொடுப்பினை, ராசின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மென்டாலிட்டி. இவங்களுடைய மென்டாலிட்டி இப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ராசி மூலியமா நம்ம இண்டிகேட் பண்றோம். மற்றபடி அவங்களுடைய கொடுப்பினை அவங்க இறந்து போயிடுவாங்க, இவங்களுக்கு இப்படி ஆயிடும்ன்றதெல்லாம் சுத்த ஹம்பக்கு. அது ராசியை பொறுத்து எந்த ஒரு ராசியுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ரொம்ப மோசமான பலன்கள்லாம் எதுவுமே கிடையாது. சுய ஜாதகத்துல ஏழாம் அதிபதியும் அந்த பெண்ணுக்கு குடும்பஸ்தானமும் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் வலிமையா இருந்ததுன்னா கட்டிக்கு அந்த கட்டின்னு போற அந்த ஸ்பௌஸ் வந்து நல்லாவே இருப்பாரு. இன்னும் முன்னேற்றமான வாழ்க்கை அமையும். இது எல்லாமே வந்து பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் மேட்ச் மேக்கிங்ல நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த ராசி ப பலன் பார்க்கும்பொழுது பொதுவான பலன் தாங்க இது. இந்த கார்டு வந்து என்ன ரெசனேட் ஆச்சோ அதுதான் வந்து உங்களுக்கான பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். பட் உங்களுக்கு பர்சனலாக பார்க்கணும் டேரட் ரீடிங் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பர்சனலாக நம்மளுடைய டேரட் என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம பார்க்கலாம்ங்க. நன்றி, வணக்கம்.